நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக தொடர்ந்து பெய்த கனமழையால் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழை காரணமாக மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு அபாயம் அதிகரித்து பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பர்லியார் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் வாகன போக்குவரத்து தற்காலிகமாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக கனரக வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உருவாகி வாகன ஓட்டிகள் சிரமமடைந்துள்ளனர். மேலும் ஆப்பிள் பி டிடிகே சாலை வேளாங்கண்ணி நகர் பகுதியில் மண் சரிவுடன் செடி கொடிகள் சரிந்து மின் கம்பம் மற்றும் மின் கம்பிகள் மீது விழுந்தன. இதன் காரணமாக அந்த பகுதியில் மின்சார விநியோகம் தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டது. மழை மற்றும் மண் சரிவு காரணமாக சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வதில் சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளதாக மின்வாரியத்துறையும் தெரிவித்துள்ளது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் மின்வாரியத்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மண் அகற்றும் பணிகள், மின் கம்பிகளை சரி செய்யும் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதுகாப்பு கருதி பொதுமக்கள் அந்த பகுதிகளில் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொடர் மழை தொடரும் பட்சத்தில் மேலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.